இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுவையான மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். மீன் குழம்புனாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் மீன் அந்த மாதிரி குழம்பா செஞ்சு சாப்பிடும்போது அதில் இருக்க முழு சத்துமே நம்மளுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி நம்ம பாறை மீன் வச்சு தாங்க மீன் குழம்பு பண்ண போகிறோம். குழம்பு நல்லா வாசனையாகவும் ருசியாகவும் இருக்கிறதுக்கு மசாலா வறுத்து அரைச்சி நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு பண்ண போகிறோம்.
அதுவும் இந்த மாதிரி இலையில நல்ல சூடான சாதத்தில் நம்ம செஞ்ச இந்த மீன் குழம்பு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்குங்க.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
வாங்க இப்போ இதே மாதிரி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம முதல்ல மசாலாலாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் இப்போ இங்கே ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் அரை ஸ்பூன் ஜீரகமும் அரை ஸ்பூன் மிளகும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஜீரகமும் மிளகும் கருகிடாமல் இருக்கிறதுக்கு நல்லா அப்படி வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நான் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இதை நம்ம கட் பண்ண வேண்டாம், நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம மசாலா அரைக்க தான் போகிறோம். இப்போது வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் இதோடவே ஒரு கட்டி பூண்டு தோல் நீக்கிட்டு நான் இதோட சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா அப்படி கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை நல்லா வறுத்து பண்ணும்போது குழம்பு நல்லா வாசனையாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். நான் இங்கே மூணு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா அப்படி கிளறி கொடுத்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நான் அதில் கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி உப்பு சேர்த்து தக்காளி வதக்கினோம்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கிடுங்க. அதனால தான் நான் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அது கூடவே வீட்டிலேயே ரெடி பண்ணினா மீன் குழம்பு மிளகாய் பொடி நான் ஒரு மூணு ஸ்பூன் இதோட சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா அப்படி கிளறி கொடுத்துக்கோங்க. நம்ம மசாலா சேர்த்தோடனே அடி பிடிக்குங்க, அதனால் நல்லா அப்படி கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நான் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க, அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா அப்படி எல்லாம் மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அப்படி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி விடுங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு மசாலா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஆற விட்டுடலாங்க. நல்லா ஆறின பின்னாடி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்காக அரை ஸ்பூன் கடுகும் அரை ஸ்பூன் வெந்தயமும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படி வறுத்து விட்டுக்கோங்க. இங்கே நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா அப்படி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அப்படி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு கட்டி பூண்டு தோல் நீக்கிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி குழம்புலேயும் நம்ம பூண்டு உரித்து சேர்க்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுக்கோங்க. நான் இங்கே ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேங்க. நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸாவது நம்ம புளி சேர்க்கணுங்க, அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவுக்கு தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கியிருப்போங்க. அதை பார்த்துட்டு இப்போ இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ இடையிடையில் இந்த மாதிரி மூடி நீக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. சைடில் பாருங்கள், நல்லா நுர கட்டியிருக்கு. அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அப்புறம் மறுபடியும் பத்தலைன்னா நம்ம உப்பு சேர்க்க முடியாது. ஏன்னா நம்ம அடுத்தது மீன் சேர்த்துருவோம். மீன் சேர்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்து கிளறினோம்னா மீன் உடையுங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படி சைடில் எடுத்து விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம போட்ட அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் பாருங்கள் நல்லாவே வெந்திருக்கு. இப்போது நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். நான் இங்கே ஒன்றரை கிலோ பாறை மீன் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த மீனை இப்போ நம்ம குழம்புல சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை கிலோ மீனுக்கான அளவு தாங்க மசாலா எடுத்து நான் இன்றைக்கி மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். இதுவே நீங்கள் ரெண்டு கிலோ, மூணு கிலோ, மூன்றரை கிலோ இந்த மாதிரிலாம் எடுத்து மீன் குழம்பு பண்ணும்போது கொஞ்சம் மசாலாவும் கொஞ்சம் புளியும் சேர்த்து போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம குழம்புல எல்லா மீனுமே சேர்த்துட்டோம். இப்போ இந்த மீன்லாம் மூழ்கிற மாதிரி இப்படி ஒரு கரண்டி வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு மூடி போட்டுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம்.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெய்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி தலையை கொஞ்சம் எடுத்து இப்படி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு கம கமன் வாசனையோட மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு பீஸ் கூட எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். வேகமாக எடுத்த மீன் உடஞ்சிருங்க, அதனால தான் மெதுவாக எடுத்து காமிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு மீனும் நல்லா வெந்து குழம்பும் நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ குழம்பு வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்ற வேண்டாங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் மீன் குழம்பு வச்சோமோ அதே பாத்திரத்தில் அப்படியே பரிமாறிக்கலாம். ஏன்னா நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றும் போது அந்த மீன்லாம் கண்டிப்பாக உடஞ்சிருங்க, குழம்புலலாம் முள்ளாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் குழம்பு வேறு பாத்திரத்துக்கு எதுவும் மாற்றலைங்க. பாருங்கள், அப்படியே தான் பரிமாறுறேன். இப்போது நான் செஞ்ச மீன் குழம்பு உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.